தமிழ்க் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் ஆறு இடங்கள் உள்ளன. அவை ஆறு படைவீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்சோலை ஆகியவையாகும். குன்றிருக்கும் இடம் எல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்கேற்ப இந்த ஆறு படை வீடுகளில் ஐந்து மலையின் மேல் அமைந்துள்ளன. திருச்செந்தூரில் மட்டுமே கடற்கரையில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிப்பதால் ஆறு படை வீடுகளில் திருச்செந்தூர் தனி சிறப்பை பெறுகிறது. ஆறு படை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக விளங்கும் திருச்செந்தூர் முருகனின் தல வரலாற்றை இப்போது பார்ப்போம். அதற்கு முன் இந்த வீடியோவை பார்க்கும் நீங்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு எத்தனை முறை சென்றுள்ளீர்கள் என்பதை கமெண்ட் பாக்ஸில் போட்டு அருகில் ஓம் முருகா என்று பதிவிடுங்கள். பார்க்கலாம் திருச்செந்தூர் கோவிலுக்கு யார் அதிக முறை சென்றுள்ளீர்கள் என்று. கந்தனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா.
கந்தனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா.
வாங்க வீடியோவுக்குள் போகலாம். கடும் தவம் புரிந்து வரங்களைப் பெற்ற சூரபத்மன் தேவர்களை துன்புறுத்தி வந்தான். அவனது கொடுஞ்செயல்களால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் தஞ்சமடைந்தனர். அவர்களது வேண்டுதலை ஏற்று தன் நெற்றிக் கண்ணிலிருந்து ஆறு பொறிகளை உருவாக்கி அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றினார். அவ்வாறு தோன்றிய முருகன் தந்தையின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை வதம் செய்ய இங்கு வந்தார். முருகப்பெருமானை தரிசிக்க இவ்விடத்தில் தவம் செய்து கொண்டிருந்த வியாழ பகவானுக்கு அவர் காட்சியளித்து அசுரர்களின் வரலாற்றை அவரிடமிருந்து கேட்டறிந்தார். தனது படைத்தளபதியான வீரவாகுவை சூரபத்மனிடம் தூதனுப்பினார். ஆனால் அழிவின் விளிம்பில் இருந்த அசுரன் அதை மறுத்து யுத்தத்திற்கு அறைகூவல் விடுத்தான். முடிவில் முருகப்பெருமான் அவரை வதம் செய்தார். வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று அவ்விடத்தில் தங்கிய முருகனுக்கு விஸ்வகர்மாவை அழைத்து ஒரு ஆலயம் எழுப்பினார். சயந்திநாதர் என்று அழைக்கப்பட்ட முருகப்பெருமான் பிறகு செந்தில்நாதர் என்றும் அறியப்பட்டார். திருச்செயந்திபுரம் என்பது காலப்போக்கில் திருச்செந்தூர் என மாறியதாக சொல்லப்படுகிறது.
This video is sponsored by eduquest. எஜுக்வெஸ்டில் உங்கள் ஸ்கில்ஸை டெவலப் பண்ண நிறைய கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. நீங்கள் ஜாப் தேடுறீங்களா? உங்கள் ஸ்கில்ஸை டெவலப் பண்ண இந்த கோர்சஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க.
The struggle to find courses that truly speak your language, it's finally over.
Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
திருச்செந்தூர் கோவில் ஓம் என்னும் வடிவில் அமைந்திருக்கிறது. இந்த கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டுள்ளதாக குறிக்க உச்சியில் ஒன்பது கலசங்கள் உள்ளன. முருகப்பெருமான் இருவேறு தோற்றங்களில் தனித்தனியே எழுந்தருளி அருளியிருப்பது இத்திருக்கோயிலின் சிறப்பாகும். தெற்கு திசையை பார்த்தவாறு சண்முகர் என்ற பெயரிலும், கிழக்கு திசையை பார்த்தவாறு பாலசுப்பிரமணிய சுவாமி என்ற பெயரிலும் இருவாறு வெவ்வேறு சன்னதிகளில் அருள் செய்கிறார். சூரபத்மனை ஆட்கொண்ட முருகப்பெருமான் அவ்வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலரை வைத்து சிவபெருமானுக்கு பூஜை செய்தார். அதனால் முருகப்பெருமானின் வலது கரத்தில் தாமரை மலர் இருப்பதை இன்றும் காண முடிகிறது. சிவயோகி போல தலையில் ஜடாமகுடம் தரித்திருக்கும் இவருக்கு இடது பின்புறச் சுவற்றில் ஒரு லிங்கம் இருக்கிறது. அந்த லிங்கத்திற்கு தீபாராதனை காட்டிய பிறகே முருகனுக்கு தீபாராதனை நடைபெறும். இதுபோலவே சண்முகர் சன்னதியிலும் சுவாமிக்கு பின்புறத்தில் ஒரு லிங்கம் உள்ளது. இந்த இரு சிவலிங்கங்களும் இருளில் அமைந்திருப்பதால் தீபாராதனை வெளிச்சத்தில் மட்டுமே சிவபெருமானை தரிசிக்க முடிகிறது. இத்திருக்கோயிலில் எழுந்தருளியிருக்கும் பாலசுப்பிரமணியருக்கு பூஜைகளுக்குப் பிறகு வெண்ணீர ஆடை சாத்தப்படுகிறது. மற்றொரு சன்னதியிலிருக்கும் சண்முகருக்கு பச்சை நிற ஆடை சாற்றப்படுகிறது. இங்கு உச்சிகால பூஜை முடிந்த பிறகு மணி ஒலிக்கப்படும். நூறு கிலோ எடை கொண்ட அந்த மணி கோவில் கோபுரத்தின் ஒன்பதாவது அறையில் வைக்கப்பட்டிருக்கிறது. திருச்செந்தூரில் முருகன் சன்னதியின் மேற்கு திசையில் ராஜகோபுரம் அமைந்துள்ளது. முருகப்பெருமான் இத்தலத்தில் கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறார். பொதுவாக கோவில்களில் பிரதான கோபுரத்தை சுவாமிக்கு எதிரில்தான் அமைப்பது வழக்கம். அதன்படி இங்கும் கிழக்கு திசையில் ராஜகோபுரம் அமைந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த பகுதியில் கடல் இருப்பதால் மேற்கு பகுதியில்தான் கோபுரம் கட்டப்பட்டுள்ளது. முருகப்பெருமான் இருக்கும் மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இக்கோபுர வாசல் உயரமில்லை என்பதால்தான் இது திறக்கப்படாமல் எப்போதும் அடைக்கப்பட்டே இருக்கிறது. சூரசம்ஹாரம் முடிவடைந்த பிறகு நடக்கும் முருகன் தெய்வானை திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவில் ஒரே ஒரு நாள் மட்டுமே இந்த ராஜகோபுர வாசல் திறக்கப்படும்.
சிவபெருமானின் அருளால் தோன்றிய முருகன் பிரணவ மந்திரத்தை பிரம்மனுக்கே போதித்தவர். மகாவிஷ்ணுவின் அன்பிற்குரியவராகவும் முருகன் விளங்குவதால் அவர் மும்மூர்த்திகளின் அருளைப் பெற்ற தெய்வமாக கருதப்படுகிறார். இதனை உணர்த்தும் விதமாக திருச்செந்தூரில் ஆவணி மற்றும் மாசி மாத திருவிழாக்களில் மும்மூர்த்திகளின் அம்சமாக முருகப்பெருமான் காட்சி தருகிறார். சூரபத்மன் என்ற அரக்கனை ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டியன்று முருகப்பெருமான் தன் வைரவேல் கொண்டு வதம் செய்த தினமே கந்த சஷ்டி விழா அல்லது சூரசம்ஹாரம் என விமர்சையாகக் கொண்டாடப்படுகிறது. தீபாவளிக்கு மக்கள் அனைவரும் புத்தாடை அணிந்து கொண்டாடுவது போலவே இந்திரன் மகளான தெய்வானையை முருகன் மணந்திருப்பதால் இந்திரன் புத்தாடை எடுத்துத் தருவதாக நம்பப்படுகிறது. இத்திருக்கோயிலில் முருகப்பெருமானின் ஆலயத்திற்கு இடப்புறத்தில் வள்ளிக்குகை உள்ளது. குழந்தை வரம் வேண்டுவோர் இந்த குகைக்கு எதிரில் உள்ள சந்தனமலையில் தொட்டில் கட்டினால் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. இக்கோயிலில் இருபத்து நான்கு அடி ஆழத்தில் உள்ள ஒரு கிணறு நாழிக்கிணறு என்றழைக்கப்படுகிறது. கோவிலுக்கு வரும் பக்தர்கள் இந்த கிணற்றில் முதலில் நீராடிய பிறகே கடலில் குளிக்க வேண்டும் என்ற வழக்கம் உள்ளது. கந்தர் சஷ்டி விழாவின் போது பக்தர்கள் முருகன் மீது மஞ்சள் நீரூற்றி குளிர்வித்து மகிழ்கின்றனர். வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று இக்கோயிலை நிறுவியதால் குரு பகவானின் அருள் பெற விரும்புவோர் குருதிசையில் இவ்விறைவனை வணங்கி பலன் பெறுகிறார்கள். செயந்திநாதராய் அருள் வழங்குவதால் இங்கு முருகனை வணங்குவோர்க்கு வாழ்வில் வெற்றி கிடைக்கும் என்பது ஐதீகம். ஏவல், பில்லி, சூனியம் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் இவ்வாலயத்தில் வழிபட்டால் தீவினை நீங்கி பலன் பெறலாம். குழந்தை பேரின்றி இருப்பவர்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து கோவிலை வலம் வந்தால் மக்கட்பேரை அருள்வார். வாழ்நாள் முழுவதும் தவம் செய்து கிடைக்கும் பலனை இவ்வாலயத்தில் ஒரு நாள் உபவாசமிருந்து முருகனை வழிபட்டால் பெறலாம் என்று சூதம முனிவர் கூறுகிறார். பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட நூற்று ஐம்பத்து ஏழு அடி உயரம் கொண்ட இக்கோவிலின் கோபுரம் ஒன்பது தளங்களைக் கொண்டதாக அமைந்துள்ளது. இது யாழ் மட்டத்திற்கு மேலே நூற்று முப்பத்து ஏழு அடி உயரமும், வடக்கிலிருந்து தெற்கே தொன்னூறு அடி நீளமும், கிழக்கு நோக்கி மேற்காக அறுபத்து ஐந்து அடி அகலமும் கொண்டது. கோபுர உச்சியின் மேற்புறம் இருபது அடி அகலம் மற்றும் நாற்பத்து ஒன்பது அடி நீளத்தைக் கொண்டுள்ளது. இத்திருக்கோவிலிலுள்ள சண்முக விலாசம் என்னும் மண்டபம் நூற்று இருபது அடி உயரமும் அறுபது அடி அகலமும் கொண்டுள்ளது. இந்த பிரம்மாண்டமான மண்டபத்தை நூற்று இருபத்து நான்கு தூண்கள் தாங்கி நிற்கின்றன.
இத்திருக்கோயிலில் சண்முகர், செயந்திநாதர், குமரவிடங்கர், ஆலவாய்ப் பெருமான் என நான்கு உற்சவர்கள் உள்ளனர். உற்சவர்களில் குமரவிடங்கருக்கு மாப்பிள்ளை சுவாமி என்ற திருப்பெயரும் உண்டு. கோயிலின் மூலவருக்கு பின்பகுதியில் பாம்பறை என்ற சுரங்கப்பாதை வடிவமைக்கப்பட்டுள்ளது. அங்கு செல்ல தனியாக கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. அந்த கட்டணத்தை செலுத்தி அந்த இடத்திற்குள் சென்றால் முருகன் பூஜித்த பஞ்சலிங்கங்களை தரிசிக்கலாம். இதைத் தவிர முருகன் சன்னதிக்கு வலப்புறத்தில் பஞ்சலிங்க சன்னதியும் உள்ளது. தினமும் மதிய உச்சிகால பூஜை முடிந்த பின் ஒரு பாத்திரத்தில் பால் மற்றும் அன்னம் எடுத்துக்கொண்டு மேள தாளம் ஒலிக்கும்படி சென்று கடலில் கரைக்கப்படும். இதற்கு கங்கை பூஜை என பெயர். இந்த திருக்கோயிலில் அதிகாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை தொடர்ந்து நடை திறந்தே இருக்கும். திருவிழா காலங்களில் நடை திறப்பு நேரம் மாறுவதுண்டு. பக்தர்களே, கந்த சஷ்டி விரதம் இருந்து திருமணமாகாதவர்கள் திருமண பாக்கியமும், குழந்தை இல்லாதவர்கள் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியின் கிருபையால் குழந்தை பாக்கியமும் கிடைத்து வாழ்வில் எல்லா வளமும் பெற்றிட திருச்செந்தூர் முருகனை வேண்டிக் கொள்கிறோம். கந்தனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா.
கந்தனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா.